எப்படி நாம் பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துவது, அதற்கான பயிற்சி தான் நம்ம இப்ப சென்ற வகுப்புல பார்த்தீங்கன்னா பசி தாக்கத்தை எப்படி கட்டு கட்டுப்படுத்துவது. முதல்ல பசின்னா என்ன தெரியுமா? பசி சுரக்காமல் செய்ய வேண்டும். இப்போ பசி சுரக்காமல் செய்யணும்னா இந்த பசி தான் மரணத்தை உண்டாக்குகிறது. இது பரிணாம அறிவியல் தத்துவத்தின்படி பசிக்காக சாப்பிட்ற அந்த உணவு தான் உனக்கு கொலை செய்யுது. இப்போ பசி என்கிற ஒரு உணர்வு அது பல கோடி ஆண்டா இருக்கிறது வந்து எளிமையாக குணமாக்கிடலாம். அப்போ எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாத நடவடிக்கைங்கிறாரு. அதாவது உற்றநோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகண் செய்யாமல் அற்றை தாபத்திற்கு உரு. உற்றை என்று சொன்னால் பிறவில ஏற்பட்ட நோய். எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் அதை நிறுத்தணும்னா இப்போ இது வந்து இது இந்த தண்ணீர் இந்த தண்ணீர் மருந்தா இருந்துருங்க பாருங்க. எனக்கு இது நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? நன்மை செய்யும். இதனால எந்த உயிர் சாகுதா? இல்லை. ஏன்னா இது வந்து இயற்கையில உண்டு உண்டு பண்ணுது. இது என்ன சாப்பிட்டாலும் திருப்பி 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 தண்ணீர் ஆவியாகி மீண்டும் மீண்டும் போயிட்டே இருக்கும். பூமிக்கே சொந்தமாயிரும், இந்த பிரபஞ்ச இந்த விண்வெளிக்கு சொந்தமாயிட்டே இருக்கும். இந்த தண்ணீர் ஆ தண்ணீர் ஆக்கவும் முடியாது, அழிக்க முடியாது. ஹைட்ரஜன் என்ற மூலக்கூறும் ஆக்சிஜன் என்ற மூலக்கூறும், ஹைட்ரஜன் என்பது ஒரு காற்று, ஆக்சிஜன் என்ற ஒரு காற்று, ரெண்டு காற்றும் சேர்ந்த நீரா மாறிடும். நீரா மா ரெண்டு காற்றும் பிரித்து சேர்க்கப்படுது, மின்சாரத்தை உண்டாக்கி கடுமையான வெப்பத்தை உண்டாக்கி கடுமையான இலவச மின்சாரத்தை கொடுத்துரும். இலவசமாக பிரிஞ்சு இலவசமாக சேரும். இயற்கை தானாகவே பிரிஞ்சு தானாகவே சேரும். இதுதான் நம்ம உடம்புல இருக்குது. எப்படி தண்ணீர் தானாக பிரிஞ்சு தானாக சேருதோ அதே மேலே நம்ம உடம்பும் தானாக பிரிஞ்சு தானாக சேரும். அப்போ இதில் இதில் கழிவே கிடையாது, கழிவே இல்லை. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு சின்ன இடத்துல எலுமிச்சை சாறு சாப்பிட்றேன். எலுமிச்சை சாறு சில இதில் நாட்டு சர்க்கரையும் சிறிதளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ரொம்ப குறைவான சர்க்கரை தான். குறைவான எலுமிச்சை பழம் போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு டீ தூள் போட்டிருக்கேன். இந்த டீ தூளும் இந்த நீரும் இது எது தூய்மைன்னு கேட்டால் இதுதான் தூய்மை செய்யும். இது அருந்தியது அற்றது. இப்போ நான் குடிக்கிறேன், இதில் எந்த கழிவும் இல்லை. இது உள்ளே போகுது, உள்ளே போய் ரத்தத்தை சுத்தமாக்கிட்டு வெளியே போகுது. இப்போ நான் எலுமிச்சை சாறு சாப்பிட்றேன், இதுவும் திரவம் தான். இது திரவம், இது திரவம் கிடையாது, இது நீர். திரவம் என்பது வேறு, ஃப்ளூயிட் என்பது வேறு, வாட்டர் என்பது வேறு. இது எலுமிச்சை திரவம், இது ஒரு பானம்னு சொல்லலாம். இது ஒரு தண்ணீர். இந்த தண்ணீர் தான் எந்த குற்றமும் இதில் கிடையாது. இது இதில் துணி துவைக்கலாம். துணி துவைச்சோம்னா அழுக்கு போயிடும், தண்ணீரும் வெளியே போயிடும், அழுக்கும் கூட்டிகிட்டு போயிடும். ஆனால் இந்த எலுமிச்சை சாறில் குடிக்க முடியுமா? எலுமிச்சை சாறு, இது டீத்தூள் கலந்துருக்கேன், சர்க்கரை கலந்துருக்கேன், எலுமிச்சை சாறு, எலுமிச்சை பழம் புழிஞ்சிருக்கேன், இதெல்லாம் இருக்குது. இது வந்து ரத்தத்தை தூய்மை, இந்த துணியை தூ வெளுக்குமா? வெளுக்காது. இதை நமக்கு புரியாமல் போச்சு ரெண்டாயிரம் ஆண்டா. இதை தப்பு தப்பாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் வெயில் காலத்தில் ஒரு லிட்டர் தண்ணீரை ஐம்பதாக பிரித்து சாப்பிடணும். ஐம்பதா இருபது குறைஞ்ச இருபதா பிரித்து சாப்பிடணும். ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு நூறு மில்லி சாப்பிட்டா போதுமானது.
இது அருந்தினால் அற்று போய் விடுகிறது. ஆனால் இது அருந்தினால் அற்று போகாது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதுதான் திருவள்ளுவர் சொல்றாரு. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ரெண்டாயிரம் ஆண்டாச்சு. ஆக மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றங்கிறாரு. அப்ப அருந்துவதும் பின் அற்றுப்போவதும் தண்ணீரை மட்டும்தான் குறிக்கும். ஆழ்ந்த நோக்கம் மறந்த காரணத்தினால தவறாகவே பொருள் கொடுத்து விட்டார்களோ என்று நம் அச்சப்பட வேண்டியிருக்கிறது. சிறந்த உரை பரிமேலழகர் உரைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவரே என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய பழக்க வழக்கத்தின் காரணமாக அவர் தானாகவே வலிந்து ஆஹ் இந்த அருந்துவதும் அற்று போவதற்கு உணவுன்னு போட்டார். உணவுன்னு என்ன? எது வேணாலும் தான் உணவு தான். ஆனால் அந்த உணவு ரத்தத்தை அழுக்காக்கும். உணவு சாப்பிட்டு தான் நோயே வருது. ஆனால் உணவு என்பது அந்த ஜீரண நீரை ஒன்றும் பண்ணாது, போதை தந்துரும். போதையில ஒரு வேலை செய்வோம் பார்த்தீங்களா? இப்போ போதையில ஒரு வேலை செய்யறப்ப நமக்கு எதுவுமே தெரியாது. போதையில வேலை நடக்கும், ஆனால் உடம்பு கெட்டு போயிடும். அதே மாதிரி பசிக்கு உணவு சாப்பிட்ருவோம், வேலை நடக்கும், ஆனால் உடம்பு கெட்டு போயிடும். இங்கே தான் இங்கே உடம்பும் கெட்டக்கூடாது, வேலையும் கிடக்கூடாதுன்னா நீங்கள் சராசரி வேலைகளை செய்து விடலாம். நான் அப்படிதான் நான் சராசரி வேலை செய்கிறேன். என்னால் ஒரு நாளைக்கு ஆறு கிலோமீட்டர் மிதி வண்டியில் போக முடியும். நேற்று கூட நான் மிதி வண்டிக்கு போயிட்டு வந்தேன். ஆகினால உணவு என்பது தேவையற்றது. வளர்ந்த நீ உணவு என்பது சுவைக்காக வைத்துக் கொள்ளலாம், உணவு என்பது போதைப் பொருளாக வைத்துக் கொள்ளலாம், உணவு என்பது ஆடம்பரத்துக்கு வைத்துக் கொள்ளலாமே தவிர அது உயிர் வாழ்க்கைக்கு காலை எந்திரிச்சு சாப்பிடணும் அப்படின்னு அடிப்படையே கிடையாது. நான் அப்படி சாப்பிட்டு பார்த்தவன் தான். நானும் உங்களை மாதிரி சாப்பிட்டு பார்த்தவன் தான். சரிங்களா? சரி சரி, நான் விஷயத்துக்கு வரேன். இதற்கு அடுத்து நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, எப்படி ஜீரண நீரை நிறுத்தி பழகுவது? இதுதான் மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றுனேன். அப்ப வெங்கடேசன் என்ன சொல்றாரு? அருந்தியது அற்றதுங்க இது வரைக்கும் எல்லாரும் தப்பு தப்பா எழுதியிருக்காங்க. ரெண்டாயிரம் வருஷமாக பரிமேலழகர் என்ன எழுதினாரோ அதைத்தான் ஆயிரம் வருஷமாக பரிமேலழகர் என்ன என்ன எழுதினாரோ அதைத்தான் அது பின்பற்றி வந்த அத்தனை பேரும் அப்படியே உரையை நம்பி அப்படியே எழுதிட்டாங்க. அருந்தியது அற்றது என்ற இரு வார்த்தைகளும் தண்ணீரை மட்டுமே குறிக்கும். அருந்தப்படுவதும் அதன்பின் உடலை விட்டு அற்றுப்போவதும் தண்ணீர் மட்டுமே. அருந்தப்படுவதும் அதன்பின் உடலை விட்டு அற்றுப்போவதும் தண்ணீர் மட்டுமே. நீங்கள் பால் சாப்பிட்டால் அதில் ஒரு உடலில் ஒரு சத்தை, அது உடலில் ஒரு சத்தை விட்டு விட்டுத்தான் செல்லும், அற்று போகாது. இப்போ பால் ஒரு திரவம்னு வச்சுக்கலாம். பாலை குடிச்சிங்கன்னா அதில் இருக்கிற சத்துக்களை, விஷங்களை, சாரங்களை ரத்தத்தில் செலுத்தி போ செலுத்தி விட்டு தான் நகருமே தவிர முழுமையாக நீங்காதுன்னு பொருள். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு? தண்ணீர் அப்படி இல்லை, அருந்தினால் அது உள்ள எதுவும் செலுத்தாது, ரத்தத்துக்குள்ள எதுவும் செலுத்தாது. ரத்தத்தில் எதுவும் செலுத்தாதனால அது நீங்கிடுது. அது மட்டும் இல்லை, தண்ணீர் துணி அழுக்காயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆஹ் துணி அழுக்காகும்போது தண்ணீரை சேர்த்துக்கின்ற பொழுது தண்ணீர் அந்த அந்த அழுக்கை கூட்டிட்டு தண்ணீரும் அற்று போய்விடும், அந்த அழுக்கும் அற்று போய்விடும், தண்ணீரும் இருக்காது. தண்ணீர் மட்டும்தான் ரெண்டு வேலை செய்யும், தானும் வெளியேறும், அழுக்கையும் கூட்டிட்டு போயிடும். இந்த ரெண்டு வேலை தண்ணீர் செய்யும். ஆனா பால் அப்படி இல்லை, பால் இருக்கிற நீர் பிரிஞ்சு போயிடும், ஆனா பால் இருக்கிற விஷம் வந்து ரத்தத்துக்கு எடுத்துரும். இப்ப பாலை வைத்து ரத்தத்தை சுத்தம் செய்ய முடியாது.
எலுமிச்சை சாறை வைத்து ரத்தத்தை சுத்தம் முடியாது. அப்ப தண்ணீர் வைத்து பட்டுதான் தண்ணீர் வைத்து மட்டும்தான் ரத்தத்தை நாம் என்ன பண்ணணும், தூய்மை செய்ய முடியும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் வள்ளுவர் எழுதினார். வேர்ச்சொல் ஆராய்ச்சி அடிப்படை உலகத்திலே வேர்ச்சொல் உடைய ஒரே மொழி தமிழ் மொழி தான். அப்ப அதனால எல்லா மொழியும் பிச்சைக்கார மொழி, எல்லா மொழியும் மானங்கட்ட மொழி, எல்லா மொழியும் ஒண்ணுக்கு இல்லாத மொழி. எத்தனையோ மொழிகள் இருக்கும், எத்தனையோ கலைகள் இருக்கும். அந்த மாதிரி கலைகள் தான் பயன்படாத மொழிகள் தான் எல்லாமே. தமிழ் மட்டும்தான் இலக்கணத்தரம் வாய்ந்தது, ஆணித்தரம் வாய்ந்தது. தமிழுக்கு கீழே தான் எல்லா மொழியும் வரணும். இது இயற்கை மொழி. இது யார் வேணாலும் எடுத்து படிக்கலாம், யார் வேணாலும் சொந்தம் கொண்டாடலாம். நமக்கு ஆரோக்கியத்தை தருகின்ற மொழி, அறிவை தருகின்ற மொழி, விண்வெளி வாழ்க்கைக்கு இது உகந்த மொழி, புது புதிய கண்டு கண்டுபிடிப்பை தருகின்ற மொழி, ஈர்ப்பு விசை மின்சாரத்தை தந்திருக்கிற மொழி, தண்ணீரை சுடுமண்ணை பயன்படுத்தி, அதாவது செராமிக்னு சொல்றாங்க, செராமிக் மின்சாரம் சொல்லுவாங்க. இப்போ நான் அதை கண்டுபிடிச்சிருக்கேன், அது விரைவில் வரப்போகுது. அதே மாதிரி டெல்லியில் இருக்கிற டாக்டர் ரவிக்குமார் கோட்னால மிகப்பெரிய விஞ்ஞானி, என்பி நேஷனல் பிசி பிசிக்ஸ் லேபரேட்டரினுடைய ஒரு மூத்த விஞ்ஞானி, மிகப்பெரிய அறிவாளி, அவர் கண்டுபிடிச்சிருக்காரு தண்ணீரை எரிபொருளாக மாற்றுவதற்கு. விரைவில் வரப்போகுது. நானும் அதை பற்றி கண்டுபிடிச்சிருக்கேன், அது பின்னாட வரப்போகுது. இந்த இந்த ரெண்டு கண்டுபிடிப்பு இருக்கிறனால நம்ம உலகத்தில் போய் எந்த மூலையிலும் வாழ முடியும், பூமியிலும் வாழ முடியும். மற்ற கோள்களுக்கு நம்ம ஆராய்ச்சி பண்ண போகும்பொழுது நம்ம நம்ம மற்ற கோள்களில் போய் நமக்கு தேவையான எரிபொருளை எடுத்துகிட்டு வந்து பூமிக்கு கொடுக்கணும். பூமியில வளங்கள் நம்பிட்டு இருக்க முடியாது. விண்வெளியில ஏராளமான கோள்கள் இருக்கின்றன, ஏராளமான குறுங்கோள்கள் இருக்கின்றன. அதை போய் உடைச்சு அதில் இருக்கிற பொருள் எடுத்துட்டு வந்து பூமி மக்களுக்கு கொடுத்தாக வேண்டும். அப்ப நம்ம விண்வெளிக்கு பயணம் பண்ணாகணும். அங்கேயே நிரந்தர குடிப்பு இருக்கணும். ஒரு பக்கம் வந்து நிலக்கரி சுரங்கம் இருக்குது, தங்கச் சுரங்கம் இருக்குது, வைரச் சுரங்கம் இருக்குது. அதை அங்கே போனோம்னா அந்த மக்கள் அங்கே தங்கிடுறாங்க இல்லையா, தங்கி அங்கிருந்து வெட்டிட்டு வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் எல்லா பக்கம் போய் இருந்து மக்களை காப்பாற்றணும். அதுக்கு தான் விண்வெளிக்கு போறது. விண்வெளிக்கு போய் அங்கே கூத்தடிக்கிறது இல்லை, அங்கே இருக்கிற பொருளை எடுத்துட்டு வந்து மக்களுக்கு கொடுக்க வேண்டும். இதே நம்ம நோக்கம். நோக்கம் உயர்ந்ததாக இருக்க வேண்டும். அப்ப விண்வெளிக்கு எதுக்கு போறோம்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற பொருளை எடுப்பதற்கும், அங்கே இருக்கிற சுரங்கங்களை எடுத்துட்டு வந்து மக்களுக்கு கொடுப்பதற்கும், இந்த மாதிரி பல லட்சம் கோடி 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 கோள்கள் இருக்கு. இன்னும் லட்சம் கோடி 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 ஆண்டுகள் ஆனாலும் இடம் சும்மா கிடக்குது. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பிளானெட்டு கூட இருக்கும். அந்த பிளானட் அந்த மாதிரி பல லட்சம் கோடி பிளானட் இருக்கு. அத்தனையும் குடியேறி வாழ முடியும், அல்லது பூமிக்கு வர முடியும். இப்படித்தான் நம்ம கற்பனை பண்ணிக்கணும். ஓகே, இப்படித்தான் நம்ம வாழ வேண்டும். அப்புறம் பிராணசக்தியில வாழுகின்ற நிலை வரைக்கும் கொண்டு விடுகிறது இந்த நீர் உணவு முறை. நீர் உணவின் அடிப்படை திருக்குறள் இதுதான். இந்த அர்த்தம் என்னுடைய ஐம்பத்தி ஐந்தாவது வயதில் தான் விளங்கியது. நானும் எல்லோரையும் போல மனப்பாடம் செய்தேன். சரிங்களா? அருந்தியது அற்றது என்ற இரு வார்த்தைகளும் தண்ணீரை குறிக்கும். அருந்தப்படுவதும் அதன் பின் உடலை விட்டு அற்றுப்போவதும் தண்ணீர் மட்டுமே. நீங்கள் பால் சாப்பிட்டால் அது உடலில் ஒரு சத்தை விட்டுத்தான் செல்லுமே தவிர அற்று போகாது. தண்ணீர் மட்டும்தான் அற்று போகக்கூடியது, எதையும் செலுத்தாமல் அற்று போகக்கூடியது. பால் அப்படி இல்லை.
பால் அப்படி அல்ல, பால் அப்படி அல்ல. அது உடலில் ஒரு சத்தை விட்டு செ விட்டு விட்டுத்தான் செல்லும். பால் தங்கிட்டு இருக்கிற சத்தை வந்து தண்ணியில ரத்தத்துல செலுத்தித்தான் போகும். அதனாலதான் பால் குடிக்கிறவங்க பூரா மூட்டு வலி, முழங்கால் வலி, சக்கரை நோயின்னு கொடூர சித்திரவதைப்பட்டு சாகுறாங்க. பால் குடிக்கிறது அடிப்படை முட்டாள்தனம். பாலுக்கு நான் ஆரோக்கியத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. யாரும் பால் குடிச்சு எனக்கு மூட்டு வலி நல்லாயிருச்சு, எனக்கு பால் குடிச்சு முழங்கால் வலி நல்லாயிடுச்சு, எந்த நோபல் பரிசு விஞ்ஞானி நிரூபிக்கவே இல்லை. மருந்தினால் நோய் நல்லா இருக்கும்னு, நோய் நல்லாகும்னு எந்த நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகள் நிரூபிக்கவே இல்லை. மருந்தினால் நோய் நல்லாகும்னு இது வரைக்கும் மருந்தை ஆராய்ச்சி பண்ணுகின்ற எந்த மருத்துவ விஞ்ஞானிகள் நோபல் பரிசு வாங்கலை. மருந்து சாப்பிட்டு நோய் நல்லாகும்னு யாரும் நிரூபிக்கவே இல்லை. புரியுதுங்களா? அப்ப எதுன்னு தெரிஞ்சு போச்சா? மருந்தினால் நோயை அழித்திருக்க முடியுது வர மருந்தினால் நோயை குணமாக்க முடியாது அப்படிங்கிறத. அதனாலதான் நோபல் பரிசு யாரும் இது வரைக்கும் வாங்கவே இல்லை. எந்த மருந்து சிறந்ததுன்னு இது வரைக்கும் யாரும் நோபல் பரிசு வாங்கலை. மருந்து சிறந்தது, மாத்திரை சிறந்தது, மூலிகைகள் சிறந்தது என்று யாரும் ஆராய்ச்சி பண்ணி என்ன வாங்கல, நோபல் பரிசு வாங்கல. நோபல் பரிசுங்கிறது எல்லாரும் வாங்கக்கூடிய பரிசு தானே. அதை நம்புறீங்களா நீங்க? மருந்தை நம்புறீங்க இல்லையா? அப்ப ஆராய்ச்சியாளர் ஆராய்ச்சி பண்ணா தானே கண்டுபிடிக்க முடியும். அப்ப இது வரைக்கும் யாருமே ஒரு நூத்தி இருபது ஆண்டுகளாக மருந்தை ஆராய்ச்சி பண்ணி இந்த மருந்தை குடித்தால் சாப்பிட்டா மனிதன் நோய் நல்லாகும், புற்றுநோய் நல்லாகும், சக்கரை நோய் நல்லாகும் யாரும் சொல்ல முடியாது. அப்படி கொடுக்கவே முடியாது. ஏன்னா உணவு திங்க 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 ரத்தம் அழுகி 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 சாக்கடையா மாறிடும். உணவு தின்னா ரத்தம் சாக்கடையாக மாறிவிடும். அந்த சாக்கடையில பல லட்சம் நோய்கள் வரும். அதுதான் நம்மளை சாகடிக்கும். பேச பேச செத்து போயிடுவான். இப்படியெல்லாம் முட்டாள்கள் நிறைய இருக்காங்க. நான் பேச பேச சாக மாட்டேன். ஏன்னா நான் ரத்தத்தை சுத்தப்படுத்திட்டே இருக்கிறேன். இந்த நீரை மருந்தாக அருந்தி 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 நான் என்னுடைய எழுபத்தி எட்டு கிலோவை ஐம்பத்தி எட்டு கிலோவை மாற்றி வச்சிருக்கிறேன். எங்கே போனாலும் தண்ணி எடுத்துட்டு போயிடுறேன். எனக்கு காற்றில் வாழுகிற சக்தியாக மாறிவிடுகிறது. இது பிராண சக்தியாக மாறிவிடுகிறது. இதுதான் அருந்தியது அற்றது என்பது கருத்தாகும். நீங்கள் அனைவரும் இந்த பயிற்சியை மேற்கொண்டு நோயற்ற வாழ்வு வாழ்ந்து நிறை வாழ்க்கை வாழ வேண்டும். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்துக. மறுபடியும் ரெண்டு மணிக்கு இதை பற்றி விரிவாக பேசுகிறேன். மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை மலச்சிக்கல் நீங்கள் உண்டு வாங்க. அந்த ஏற்கனவே சாப்பிட்ட உணவெல்லாம் வெளியே எடுக்கணும். அதுக்கு நீரை பயன்படுத்திக்கங்க. அப்புறம் மருந்தடிக்காத கீரைகள் காய்கறிகள் இருக்கு இல்லையா, அந்த காய்கறிகளை எடுத்துக்கொண்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே சாப்பிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உணவு உணவு அன்னப்பாதை சுத்தம் பண்ணுங்க. இந்த மாதிரி நூற்றி எண்பது நாள் சுத்தப்படுத்துனீங்கன்னா உடல் கெட்டுப்போன சதை மட்டும் கரைஞ்சிடும், நல்ல சதை கரையும். The body only the body the body will only the body will only dissolve only damaged cell and unwanted cell. The pure body does not like to does not like to reduce the weight. A pure body does not uh, reduce the good weight.
The pure body uh, like to reduce the ordinary weight, unwanted weight. A pure body like a pure body likes to reduce the unwanted weight. அப்போ நன்கு சுத்தமான உடல், நன்கு சுத்தமான உடல், இந்த உடலானது தேவையற்ற சதையையும் தேவையற்ற கொழுப்பும் தான் அதை வெளியேற்றுமே தவிர தூய்மையான ஒரு செல்லை வெளியேற்றுவதும் கிடையாது, பயன்படுத்துவதும் கிடையாது. சரிங்களா? அதனால நோயற்ற வாழ்வு வாழுங்க, நிறைவா நிறைவாழ்க்கை பெறுங்க. இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, மருத்துவமாக மாறுங்க. நிச்சயமாக கட்டணம் உண்டு, கட்டணம் உண்டு, கட்டணம் உண்டு. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். தொடர்ந்து பன்னிரெண்டு வருஷம் சொன்னது கேட்கணும். ஒரு ஆண்டு பயிற்சி பெற்றதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து எல்லா வேலையும் செய்ய முடியும். எடுத்தேன் கவிழ்த்தேன் செய்ய முடியாது. புத்தகத்தை வாங்கிட்டேன், படிச்சுட்டேன், ரெண்டு மாதம் செஞ்சிட்டு இருக்கிறேன், அதெல்லாம் பயன் பயன் கிடையாது. நீர் மருத்துவம்னு ஒரு முறை கொண்டு வந்தாச்சு. அது வந்து ஆசிரியர் சொல்வதை கேட்கணும். தினம் வகுப்பு நடக்கும், ஒரு ஆண்டுக்கு வகுப்பு நடக்கும், ஒரு ஆண்டு தினம் வகுப்பு நடக்கும், தினம் வகுப்பு நடந்துகிட்டே இருக்கும். வகுப்பு காலை முதல் மாலை வரை வகுப்பு நடந்துகிட்டே இருக்கு. எல்லா வகுப்புலையும் கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்பதான் நீங்கள் வெற்றி அடைய முடியும். நன்றி, வணக்கம்.